இந்த இன்ஸ்டாகிராமை திறந்தாலே கொஞ்ச நாளாக என் கண்ணில் படுறது இந்த ஆனியன் பரோட்டா தான். சரி, இன்றைக்கி நம்மளும் செஞ்சு பார்த்தலாம் சொல்லிட்டு சில பல பொருள்லாம் சேர்த்து செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். அதில் ஒரு அக்கா ஒரு மாதிரி செஞ்சிருந்தாங்க, இன்னொரு அக்கா இன்னொரு விதமாக செஞ்சுருந்தாங்க. சரி, ரெண்டுத்தையுமே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஃபஸ்ட்டு நம்ம வடக்கு அக்கா சொல்லி கொடுத்ததை ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபுல் சப்பாத்தி ஹே ஆனியன் ஸ்ப்ரெட் கரோ, அப்புறம் ரெண்டு பக்கமும் பிடிச்சி அதை உருட்டிக்கரோ, அப்புறம் அதை அங்கங்கே ஒட்டிக்கிச்சுன்னா திரட்டி எடுத்து போய் முடிச்சுக்கரோ. இப்போ தான் பெரிய ட்விஸ்டே இருக்குது. அது எடுத்து கத்தியில் வச்சு ரெண்டாக அதை கட் பண்ணி அதுக்கப்புறம் அதை ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி அதை பரோட்டா மாதிரி நம்ம கொண்டு வரத்துக்குள்ளே உங்கள் அப்பன் தாமிரபரணியில் தலைமுழுகுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் சப்பாத்திகளில் ஒட்டிக்கிட்டு பரோட்டா மாதிரி இல்லைங்க, ஒரு ரொட்டி ஷேப்பில் கூட வரல. நானது ஆச்சு சப்பாத்திகளில் போட்டுடலான்னு பார்த்தா அது சப்பாத்தி கட்டையிலேயே ஒட்டிக்கிட்டு வர மாட்டேங்குச்சு. அதனால் வேற வழி இல்லாமல் அப்படியே எடுத்து போய் கவுத்துட்டேன். இது என்னடா பரோட்டாக்கு வந்த சோதனைன்னு அடுத்த பரோட்டா செய்ய போயிட்டேன். இந்த பரோட்டா செய்யும்போது வேறு ஆணியை பிடுங்க வேண்டாம், முதல்ல இது மாதிரி செஞ்சிருக்கலாம்னு தோணுச்சு. ஆக மொத்தத்தில் ஆனியன் பரோட்டா செஞ்சது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு.